இனிமையான காலநிலை, ஒரு புதிய நாள், ஒரு புதிய தொடக்கம். இப்போ நம்ம கிராமத்தில் உள்ள சோள வயலில் தான் இருக்கோம். மென்மையான தென்றல் காற்று, நம்மளால் அந்த இயற்கையை வந்து உணர முடிகிறது. இந்த காற்று தான் ஒரு தூதராக இருக்குன்னு சொன்னால் உங்களால் கற்பனை செஞ்சு பார்க்க முடியுதா? ஆமாம், இந்த சோளத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த காற்று தான் அந்த மகரந்தத்தை ஒரு இயற்கை தூதராக கொண்டு சென்று சோளம் உருவாகிறதுக்கு உதவுது. லைக் இந்த கொரியர் சர்வீஸ் மாதிரி, ஆனால் எல்லாமே அது ஃப்ரீயாக பண்ணுது. இது விவசாயத்தில் உள்ள ஒரு இயற்கையின் ஒரு அற்புதமான ஒரு வெளிப்பாடுன்னே நம்ம சொல்லலாம்.
60 நாள் மக்காச்சோளத்தில் நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் இது பூ பூக்கிற பருவம். இது ரொம்ப முக்கியமான பருவம். இந்த பூக்கள் எப்படி மகரந்த சேர்க்கை அடைஞ்சு கரு கொண்டு ஒரு சோளம் எப்படி உருவாகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பருவம்.
இந்த பருவத்தில் வந்து நம்ம வயலில் வந்து தண்ணி பாய்ச்சி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியம். சோள செடிக்கு மேலே இருக்கிற பூக்கள் தான் ஆண் பூக்கள். இந்த பருவத்தில் வந்து அந்த போலான், அந்த மகரந்தம் வந்து அந்த பூக்கள் மூலியமாக தான் எல்லா இடங்களிலையும் விழும். தொடர்ந்து அது தெளிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த பகுதியில். இதுதான் அந்த பட்டு, அந்த சோளத்தின் முக்கிய பகுதி. இவை உண்மையிலே வந்து ஒரு சிறிய ஒரு குழாய் போன்ற அமைப்பு, ஒரு தனித்துவமான அமைப்பு. இந்த பட்டு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் அந்த ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த பட்டோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகரந்தத்தை பிடிச்சு அந்த சோளத்தின் காது மூலியமாக அந்த கொண்டு சென்று ஒவ்வொரு தனி சோளம் உருவாகிறதுக்கு இந்த பட்டு மூலியமாக தான் அது உருவாகுது. ஒரு தனித்துவமான அமைப்பு, ஒரு இயற்கையில் ஒரு அற்புதம் வேலை இது. இன்னும் சில வாரங்களில் இந்த சோளமெல்லாம் முழுமையாக வளர்ந்து அறுவடைக்கு தயாராகிடும். இந்த சோளத்தை நம்மள்கிட்ட கொண்டுட்டு வரதுக்கான பயணத்தையும் அனுபவத்தையும் நம்ம விவசாயிகள் தான் அனுபவிக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய அடுத்த காணொலியில் ஒரு புதிய விஷயங்களை பார்க்கலாம். இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேற ஒரு காணொலியில் வேற ஒரு களத்தில் நம்ம சந்திப்போம்.